பூமி விலை கம்மியாகவும் வேணும், நல்ல தண்ணீர் வளமும் வேணும், நல்ல மண் வளமான ஏரியாலையும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணால் நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு லாபம் வரக்கூடிய அருமையான செம்மண் பூமி ரெண்டு ஏக்கர் பதினெட்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அட்டகாசமான ஏரியாவில் சுத்தமான செம்மண் பூமி தார் ரோடு பேசிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பெரியபட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டையெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா பக்கத்தில் ஒரு நூறு ஏக்கர் குளம் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு என்றைக்குமே குறைவு இருக்காதுங்க. அருமையான லேண்டுங்க. தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மண் பாருங்கள், அப்படியே ரத்த கலரில் இருக்குது. சுற்றிலுமே தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக ரெண்டே கால் கிலோமீட்டர் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாமுங்க. அருமையான செம்மண் பூமி, மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டில் இந்த ரேட்டுக்கெல்லாம் சேலுக்கே வர்றது இல்லைங்க. இந்த ஒரு லேண்டு தான் விலை குறைவாக வந்திருக்குதுங்க. இந்த லேண்டையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அருமையான செம்மண் பூமி. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.